அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. இந்த நாளின் தலைப்பு, உன் உள்ளத்தை கொடு. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பதை அறியாது பல வருடங்களாக கிறிஸ்தவர்களாக வாழ்பவர்கள் அநேகர் உண்டு. ஏனெனில் அவர்கள் த தந்தைக்கு பிள்ளைகளாக பிறக்கவில்லை. மறுபடியும் கிறிஸ்துவுக்குள் பிறந்த அனுபவம் உடையவருக்குத்தான் கிறிஸ்துவின் ஆசைகள் பற்றி புரியும். நீங்கள் தினசரி வேதம் வாசிக்கலாம், ஜெபம் செய்யலாம், வேத வசனங்களை மனப்பாடம் செய்யலாம், ஒரு ஒரு நல்ல தொகையை காணிக்கையாக கூட செலுத்தலாம். இது நாம் பக்தி உள்ளவர்களாக இருந்து செய்யலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்டு மறுபடியும் பிறந்தவர்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் அதையும் வந்து இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க. நினைக்கலாம். இன்றைய சபைகள் உன்னிடம் உள்ளதையே குறிவைத்து பேசுகிறது. அதாவது உங்கள் பணத்தையே குறிவைத்து பேசுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கும் இன்றைய சபைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் கண்டறிய வேண்டும். அன்று ரட்சிக்கப்படாத போது என் சபையில் உள்ளவர்கள் உன் கடனை அடைத்துவிட்டு பின்பு வந்து காணிக்கையை போடு என்றார்கள். ஆண்டவருக்கு நீங்கள் தான் முக்கியம். லூக்கா இருபத்தி ஒன்னில் விதவையை பல பணக்காரர்களுக்கு முன்பாக உயர்த்தி பேசியதற்கு காரணம் என்ன? இயேசுவுக்கு அவர்கள் கொடுத்ததுக்காக அல்ல, அவர்கள் உள்ளத்தை கொடுத்தார்கள். ஆம், தவறான வழியில் சம்பாதிக்கும் பணம் ஆண்டவருக்கு தேவையில்லை. அன்பானவர்களே, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்தை கேட்கிறார். ஆதலால் தான் ஆபேலை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், காயினை வெறுத்தார். உள்ளத்தை கொடுங்கள், பின்பு உள்ளதை கொடுங்கள். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இயேசு கிறிஸ்துவின் தேவை அறிந்து அதை கேட்பாற் போல செயல்பட கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.